பெரிய கல்லாம் வேணாம், சின்ன கல்லில் அடி.
அப்பா அது பார்ப்பா, அது மாதிரி கொத்தா ஒரு பழம் இருந்துச்சுல, அந்த அந்த மாதிரி கொத்தா, அந்த மாதிரி கொத்தா ஒரு பழம் இருந்துச்சுல,
தள்ளி வா, தள்ளி வா.
இந்த மாதிரி கொத்தா ஒரு பழம் இருந்துச்சுல, அந்த பழம் பம்பத்துல வந்துச்சுப்பா, கொத்தா இருந்துச்சு.
ஆ, என்ன பழம்?
இதே மாதிரி தான் மாம்பழம், மாம்பழம் தான் இதே மாதிரி மாம்பழம் கொத்தா இருந்துச்சுப்பா.
பருத்தி பழமா? தள்ளி வா, அண்ணா அடிக்க தெரியும். என்ன அடிக்கலையா? ஏய் காட்டாத, பூச்சிங்க இருந்தால் கொட்டும்.
ஆமா ஆமா. பண்ணி கூட இந்த தெரு நாய்க்கெல்லாம் ஓட்டோம்ல, அது நம்ம நம்ம நாய்க்கு ஓட்டிச்சுல.
இரு, மாங்காய் வச்சு மாங்காய் அடிக்க போகிறாராம்.
இருங்க அப்பா இருப்பா, நான் அடிக்கிறேன்.
கரெக்டாக கேப் பார்த்து அடி. ம், போய் அடி போ.
ஒரு கல்லு கச்சிச்சு கல்லு. அப்பா நான் அடிக்க சொல்லிட்டாரா?
தள்ளி வா, தள்ளி வா, தூரமாக வந்து அடி. ஏய் டயல் அடிக்கும் போது பக்கத்தில் நிற்கக்கூடாது, மேலே போட்டுடும். பா, குறி பார்த்து அடிக்கிறான்பா. ஏய் அவன் இருக்கிறான் பாருடா.
பைத்தியக்காரா, தள்ளி போடாது.
ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ இன்னும் கொஞ்சம் அப்படி போய் அடி, கேள மேலே பட போகுது. இந்த பக்கம் வந்துரு. ஆ அடி. டேய் அவன் தலை மேலே அடிக்க போகிற, வாடா இப்படி. டயல நீ டயல நீ அடிக்காத வா, உனக்கு அடிக்க தெரில.
அப்பா இருப்பா, அடிச்சு பறந்து போயிடலாம். இங்க இருக்கிற மாங்காய் அப்பா, இங்க இருக்கிற மாங்காய்னா, இங்க இருக்கிற மாங்காய், இங்க இருக்கிற மாங்காய் நான் அடிச்சா டப்புன்னு போய் பறந்துடும்.
என்னடா அடிக்கிறான் அவன்? ம், நீ அடிக்கிறதுக்கு க கல்லே எங்கேயோ போகுது.
நல்லா கிட்ட இருந்தா அடிச்சா அடிச்சு.
என்னடா மேலே படலையா?
அப்பா,
ஆ ஜஸ்ட்டுடா. என்னப்பா அது?
ஷார்ப்பா இருக்குது. இதை வச்சா மாங்காய் கீழே விழும்.
அப்படியா? சர்க்குண நீ தூரம் வந்துரு, அவர் எப்படி கீழே விழுது பார்க்கலாம். தூரம் வந்துரு, தூரம் வந்துரு, அவனுக்கு அடிக்க தெரியல, தூரம்.
என்ன பண்றீங்க?
அங்கே பாரு, ஷார்ப்பை பாரு,
எப்பா
மேலேயே போக பத்தல. ஐயோ உண்டிகள் மாதிரி வைக்கிறாரு, கையை வரல. என்னடா இது?
கையை சலை மாதிரி வச்சுன்னுக்கிறாரு.
எவ்வளோ நேரம் குறி பார்க்குறாரு? ஆடாப்பா, மண்ணு தான்ப்பா கொட்டுது அதுலேருந்து.
இங்கேடா குறி பார்த்து
என்ன அடிக்கிறேன்ன? ஷார்ப்பாக இருந்த உயிர்ந்துறேன்ன?
ஒன்று விஞ்சுப்பா.
எகிரி அடிக்கிறான். அங்கே போனால் கிளை தடுக்கும். கிளை கிளையில பட்டுச்சே உன் மண்டிலே வந்து விழும்.
ஆனா மரத்துல பட்டுச்சு டப்புன்னு மண்டையில வந்து விழும். இருங்க, அதோட நான் ரொம்ப சார்ஜ் பார்த்துனேன். நீ வந்து அடியா
நான் அடிச்சேன்னா ஒரே இதில் அடிச்சிருவேன்.
அடியா நீங்களே வந்து அடிங்க.
கொடு, கல் கொடு, கல் கொடு, நான் அடிக்கிறேன்.
போட்டோ கொடுங்க.